அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், குலதெய்வம் வீட்டிற்குள் வராமல் வெளியிலேயே நிற்கின்றது. பிறர் செய்த மாந்திரீக கட்டுகளால் தெய்வம் வீட்டிற்குள் வர முடியவில்லை. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? குலதெய்வம் வீட்டிற்குள் வராத காரணத்தினால் பலவிதமான பாதிப்புகளுக்கு நாங்கள் உள்ளாகி கொண்டு இருக்கின்றோம். எங்களை காப்பாற்ற ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா என நமது அன்பர்களில் ஒரு சிலர் கேட்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் குலதெய்வ கட்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிற அன்பர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குலதெய்வ கட்டு என்பது ஒரு மனிதனுடைய குடும்பத்தையோ அல்லது தனிப்பட்ட மனிதனையோ பாதிக்கக்கூடிய வகையில் பிறர் செய்யக்கூடிய கெடுதலான சில மாந்திரிக வேலைகளால் கட்டப்பட்டுவிடும். அவ்வாறு குலதெய்வத்தை ஒருவர் கட்டிவிட்டால் அதன் பிறகு அந்த குடும்பத்தை பாதுகாக்க யாராலும் முடியாது. அவர்களை எந்த விதத்தில் வேண்டுமானாலும் ஆட்டி படைக்க முடியும். குலதெய்வ கட்டு இருக்கக்கூடிய வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கும், துர்மரணங்கள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும், வீண் வம்பு வழக்குகள், சண்டைகள், சச்சரவுகள் இருக்கும், திருமண தடை, குழந்தை தடை இது போன்ற பிரச்சனைகளும் இதற்கு காரணமாக அமையும். எனவே ஒரு மனிதனை பாதிக்க பிறர் செய்திருக்கக்கூடிய குலதெய்வ கட்டை உடைக்கவும் உங்கள் வீட்டிற்கு குலதெய்வம் வெகு எளிதாக வந்து சேரவும் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வீட்டில் புதைக்கக்கூடிய thayathu தயார் செய்து நாம் கொடுக்கின்றோம். இந்த தாயத்தானது ஒவ்வொரு நபரினுடைய விவரங்களை கொடுக்கும் பொழுது அவர்களுடைய விவரத்தை கேட்டு பெயர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வம் இவற்றினுடைய பெயரை கேட்டு அவர்களுக்கு உண்டான சில மூலிகைகளையும் அவர்கள் குலதெய்வத்திற்கு வசிய சக்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சில மை மூலிகைகள் இவற்றையும் பயன்படுத்தி thayathu தயார் செய்து நாம் அனுப்பி வைக்கின்றோம். நாம் கொடுக்கக்கூடிய அந்த தாயத்தினை நாம் சொல்லக்கூடிய நாளில் சரியான இடத்தில் நீங்கள் புதைத்து வைத்தால் போதும். வீட்டிற்குள் வராமல் கட்டி வைத்திருக்கக்கூடிய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் இந்த பொருட்களை நாம் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் புதைத்து பயன்படுத்தும் பொழுது நாம் சொல்லுகின்ற சில வழிமுறைகளை நீங்கள் சரியாக பின்பற்றும் போது குலதெய்வ கட்டு என்பது உங்களுக்கு இல்லாமல் கண்டிப்பாக உடைந்து போய்விடும். வீட்டிற்கு வெளியில் மட்டுமே நின்று கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வருவதை உங்களுக்கு உணர்த்தும். இதுநாள் வரை இருந்த வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள், நிம்மதியின்மை என அனைத்து பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வரும். இது போன்ற பிரச்சனைகளை பலருக்கும் தீர்த்து கொடுத்த மிக அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த thayathu தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து குலதெய்வ கட்டினை உடைக்க உதவக்கூடிய இந்த தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.